வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonam த்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா sakkottai. இந்த சாக்கோட்டையில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே அருமையான ஒரு வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வாடகைக்கு வந்திருக்குங்க. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா sakkottai. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா two wheeler parking, two wheeler parking also available, car parking available. Car parking out சைடில் தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஷெட்டில் டூ வீலர் பார்க்கிங் இவங்கள்ட்ட 2 பைக் இருக்குது, வரவங்கள்ட்ட 2 பைக் இருந்தால் உள்ள கார் நிப்பாட்ட முடியாதுங்கிறதுனால two wheeler parking also available, car parking இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து வீடை பாருங்கள், பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாம். kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா sakkottai. இந்த சாக்கோட்டையில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள அட்டகாசமான ஒரு வீடு, பூஜை ரூமோடு உள்ள ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா sakkottai. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் பக்கம், அது இல்லாமல் உங்களுக்கு idhaya college பக்கம், வலங்கைமான் போகிறதுக்கு மெயின் ரோடு, பஸ் ஸ்டாண்டு எல்லாம் பக்கங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. Kumbakonam main road bus stand பக்கத்துலேயே இருக்குங்க. sakkottai பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. வாங்க வீடை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். மெயின் டோர்லேயே வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி கலாட்சியமாக பக்காவாக இருக்குங்க. அருமையான டீ கூட்டில் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டோரே அருமையாக இருக்குது. இந்த வீட்டுக்கு முஸ்லீம் ஹிந்து மட்டும்தான் வேணும்னு சொல்கிறாங்க. ஒன்லி ஃபார் ஹிந்து. ஏன்னா பூஜை ரூம் இருக்கிறதுனால ஒன்லி ஃபார் ஹிந்து மட்டும்தான் சொல்கிறாங்க. அதுமாரி ஆஃபீஸ் ஜாபு, கவர்மெண்ட் ஜாபில் உள்ளவங்களாம் பார்க்க சொல்லியிருக்காங்க. மெயினாக கவர்மெண்ட் ஜாபு, பேங்க் ஸ்டாஃப் அதேமாரி ஆளுங்களாக பார்க்க சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா ஹாலில் டைனிங் ஹால் ஏரியா. இது வந்து டைனிங் ஹால் ஒன்று, ஹால் ரெண்டாவே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸாக தனியாக ஃபேன் போட்டே இருக்குங்க. எல்லாத்துலேயும் ஃபேன் வந்துடுதுங்க. ஃபேனு, லைட்டு, ஸ்பார்க் லைட்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஹால்லேயே போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு போர்ஷனு டைனிங் ஹால் போர்ஷன். இதில் dining hall also available. Plus உங்களுக்கு ஹால் ஏரியா. இந்த ஹால் ஏரியா நல்லா மாசாக பெருசாக இருக்குது. நல்ல பெரிய ஹாலு. ஒன்லி ஃபார் ஃபேமிலிக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க, பேச்சுலருக்கு அலோவ் கிடையாது. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் வந்துடுது. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா sakkottai. அந்த சாக்கோட்டையில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம் வந்துடுது. பூஜை ரூமில் வந்து செல்ஃப்லாம் வச்சு ஸ்லாபு, செல்ஃபு எல்லாமே வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹால்லே வந்து உங்களுக்கு வந்து டிவி பாயிண்ட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வித் பால்கனி ஆல்சோ. பால்கனிக்கு மெயின் டோராகவே கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து பிவிசி டோராக கொடுக்காம டீக்வுட் மெயின் டோராகவே கொடுத்துருக்காங்க. பால்கனி நல்லா பெருசாக இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்குது. நல்ல வென்டிலேஷனாக இருக்குது. ஏரியா அருமையான ஏரியா, ரொம்ப சூப்பரான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் கேட்டகரி தான் இங்கே. ஏரியா அருமையான ஏரியா. அது சேஃப் அண்ட் செக்யூர், நல்லா சேஃப் அண்ட் செக்யூர், ஜென்யூனான ஒரு ஏரியா. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கிழக்கு திசை, ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. 9000 ரெண்ட்டு, 70,000 ரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா பார்க்க போகிறோம். வாங்க கிச்சன் ஏரியா பார்த்துடலாம். சாக்கோட்டையை பொறுத்தவரையும் தண்ணி கிளியர், வாட்டர் கிளியருங்க. இங்கே வந்து water clear water. Right hand சைடில் ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. இதுலேயும் டபுள் காட் பெட்ரூம் ப்ளஸ் பீரோ வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. பெட்ரூமும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அது இல்லாமல் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஏசி பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது, மஸ்கிட்டோ விண்டோ இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்லாபு செல்ஃபுலாம் இருக்குங்க. ஜாமான் வைக்க கொள்ள நல்லா பயனாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வீடு நல்லா பெருசு, நல்ல பெரிய வீடு. உங்களுக்கு செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. Plus AC point also available. Bedroom நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து டைனிங் ஹால் வந்துடுதுங்களா. இதில் வேணால் ஒரு ஸ்க்ரீன் போட்டோம்னா டைனிங் ஹால் வந்துடும். இதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட அட்டகாசமாக இருக்குது. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் நல்லா நீட் அண்ட் கிளியராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு டச்சப் பெயிண்ட்டும் பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஃபேன் ஆல்சோ அவைலபிள். ஹாலில் 2 ஃபேன் பார்த்தோம். இந்த பெட்ரூமில் ஒரு ஃபேன், 3 ஃபேன் ஆச்சு. யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த பெட்ரூமில் வந்து யூபிஎஸ் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லாபு, குடோன் பர்பஸ் ஜாமான் வைக்கக்குள்ள எல்லாமே நல்லா பயனாக இருக்கும். டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து attach western toilet, attach western toilet ஒன்றாவும் இந்தியன் டாய்லெட் ஒன்றாவும் இருக்குங்க. இந்தியன் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் தனித்தனியாக இருக்குது. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து ஹீட்ரு ப்ரொசிஷனும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டரோட ப்ரொசிஷன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வாட்டர் ஹீட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல பயனாக இருக்கும். kumbakonam ரொம்ப மெயினான ஏரியா sakkottai. வீடு நல்லா பெருசு. மேலே அதுமாரி ஜாமான் வைக்க கொள்ளெல்லாம் உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. குடோன் பர்பஸ் ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. கிச்சன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். உள்ளத்துலேயே கிச்சன் ஏரியா மாசான ஏரியா. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து பார்த்திங்கன்னா sakkottai. அந்த சாக்கோட்டையில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு full and full neat and கிளியராக இருக்குது. ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது, மேலேயும் ஸ்லாப் இருக்குது. Exhaust fan also available. Fan, exhaust fan கொடுத்துருக்காங்க. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. Full and full neat and clear, ready to occupied. வேணாலும் ஒரு டச்சப் பெயிண்ட் பண்ணி தரணும் சொல்லியிருக்காங்க. லைட் ஃபெசிலிட்டி எல்லா லைட்டும் ஒர்க்கிங். எதுவுமே நீங்கள் ரெடி டு ஆக்குபைடு வந்தீங்கன்னா குடி போயிடலாம் உடனே. அந்த அளவுக்கு நிறையா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் தான் காமன் டாய்லெட்டு, மேலே வந்து ஸ்லாபு கொடுத்துருக்காங்க ஜாமான் வைக்க கொள்ள. இந்த பக்கம் செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு பிளான். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக்சி வைக்கிறதுக்கு தனியாக ஒரு கொடுத்துருக்காங்க. மிக்சி கிரைண்டர் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது காமன் டாய்லெட்டுங்கிறதுனால இங்கே வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் right hand side bathroom தனியாகவும் இண்டியன் டாய்லெட் வந்து தனியாகவும் ரெண்டாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டில் 3 பாத்ரூம், ஒன்று வெஸ்டர்ன், ஒன்று இண்டியன். இது வந்து பாத்ரூம், குளிக்கிற பாத்ரூம் தனியாகவும் உங்களுக்கு இண்டியன் டாய்லெட் தனியாகவும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வாட்டர் ஹீட்டர் ப்ரொசிஷன் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. அதேமாரி பார்த்தீங்கன்னா மேலேயும் உங்களுக்கு வந்து ஹீட்டர் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ஆமாம், ஹீட்டர் பாயிண்ட் தேவைப்பட்டால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுமாதிரி common toilet, Indian toilet, floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. பக்காவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வால் டைல்ஸ் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க வீடு. உங்களுக்கு அதேமாரி பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து உங்களுக்கு அந்த கிரைண்டரை வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு தனியாக ஒரு ஸ்லாபு கொடுத்து அதுக்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு பவர் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடி பார்த்துருவோம், இந்த வீட்டு மாடியும் பார்த்துருவோம். kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா sakkottai. பால்கனி ரெண்டாவது வாட்டியும் பாருங்கள். ஏன்னா பால்கனி நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல ஒரு வென்டிலேஷன். ஈவினிங் நேரத்தில் வெளில சேர் போட்டு உட்காந்தா அட்டகாசமாக இருக்குங்க. மேலேயும் ஃபேன் பாயிண்ட்டும் இருக்குது. தேவைப்பட்டாலும் நீங்கள் ஃபேன் பாயிண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு பால்கனி. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடி ஏரியாவை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறதும் பார்த்துருவோம். மாடியிலையும் ஷெட்டும் போட்டிருக்காங்கங்க. படியெல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஈஸ்ட் ஃபேஸிங்கு. வீடு நல்ல பெரிய வீடு. ஒரு 9,000 ரூபா வாடகைக்கு அருமையான பட்ஜெட்டு. 9,000 ரூபா வாடகை, 70,000 ரூபா அட்வான்ஸு. ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு திசை, அருமையான திசை. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா. நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு இருக்குது. நம்மள்ட்ட நிறைய போக்கிய வீடு இருக்குது. நிறைய விற்பனை வீடு இருக்குது. விற்கிற இடமும் நிறையா இருக்குங்க. உங்கள் இடம் விற்கணுன்னாலும் உங்கள் வீடு விற்கணுன்னாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதேமாரி உங்கள் வீடு வாடகை விடணுன்னாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த ஒரு வாடகைக்கு விட்டு தருகிறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட நிறைய பார்த்திங்கன்னா லீஸு வீடும் வாடகை வீடும் இருக்குது. வேணும்னா உடனே தொடர்பு கொள்ளுங்க, முடிச்சுக்கலாம். அருமையான வீடு யாருக்கு வேணுமோ உடனே முடிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah Ah.
ah. Ah.